வச்சுக்கணும், அவ்வளோதான்.
ஓரமாக தள்ள முடியாது.
ஆ அதுவே போயிடும். ம் இப்போ தள்ளு. ஓகே கைஸ், வாங்க கேமுக்குள்ளே போயிடுவோம்.
டேய்
என்ன என்ன மேப்பு செலக்ட் பண்ணலாம்?
வீடியோ ஆனில் இருக்கா?
வீடியோ தான்டா ஆனில் இருக்குது, கேமரா ஆனில் இல்லை.
வீடியோ ஆனில் இருக்கா?
என்ன செலக்ட் என்ன மேப்டா இருந்தது? அதான் நல்ல மேப்பாக சொல்லு.
நம்ம இதுவே வச்சுக்கலாம்.
ஏ இல்லை இல்லை, அது விளையாடியாச்சு.
நாலு பேர் வேணாம்டா.
ஏதாவது புது மேப்பை ட்ரை பண்ணு. இதை டவுன்லோட் பண்ணிப்போமா?
புது மேப்பா?
நெட் ஆனில் தானே இருக்குது.
என்ன மேப்படா அது?
ஆ அன்லிமிட்டட் தான். பேர் என்ன? விக் விருமாண்டியா?
we விக்கிண்டி விக்கெண்டி.
கேண்டியா? ஓகே, நல்லா வைக்கிறாங்கடா பேர்.
எங்கள் ஊர் பேர் தெரியாத பேர்லாம் வச்சுட்டு
ம் எங்கே இருக்குன்னு கூட தெரில. இது
பாடுறா. பட்டாசு கல்லே தெரியல. பட்டாசு இருக்கா இல்லையானே தெரியலடா.
இருந்து என்ன ப்ரோ எப்படி கொளுத்துறது?
எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வச்சு தனுஷ் வீட்டில் கொத்தி போட்டு
ஏற்கனவே எங்கள் பேட் ஸ்மெல் வருது. வேணா மூத்திரம் கீத்திரம் அடிச்சிட மாட்டீங்களா? கரெக்டு தான்.
எக்கச்சக்க டப்பா இருக்குடா உள்ள.
ம் ஓகே கைஸ், இந்த மேப் டவுன்லோட் ஆகட்டும், நம்ம கண்டினியூ பண்ணலாம். ம் வாங்க மேப்புக்குள்ளே போயிடுவோம். என்னடா பண்ணுற மேட்ச்க்குள்ளே போகாமல்?
மேட்சுக்குள்ளேயே போலியடா.
சீக்கிரம் போடா.
போக மாட்டேங்குது. வெயிட்டிங் டைமு தாண்டிடுச்சு முப்பத்தி ஆறு செகண்ட்.
அதான் இந்த மேப்பே போயிடும். விளாண்ட மேப்பே விளாண்டா போர் அடிக்குமே பாருங்க.
நான் இது என்னண்ணா திடீர்னு டக்குன்னு முடியாது. அதான்
இது சீக்கிரமாக முடியுமா இந்த மேப்பு?
இல்லைடா டக்குன்னு முடியாது இந்த பப்ஜி மட்டும். ஐம்பது பேர் நூறு பேர்கிட்ட வராங்க.
எங்கேயுமே ஒரு பத்து பேர்லாம் விளாட்ற மாதிரி தனியாக மேப்லாம் இல்லையா?
ஃப்ரீ ஃபயர் மட்டும்தான். அதான் அதுதான் அது ப்ளஸ் பாயிண்ட்டு. குயிக்காக முடியும்.
சட்டுன்னு முடியும்.
ஹலோ பேசுகிறது கேட்குதா? ஹலோ பேசுறது கேட்குதா என்ன?
இதில் கேட்க யார்கிட்ட பேசுகிற?
This is a simulation game set in a virtual world
இந்த இதில் ஆ
மைக்கிலையா?
and does not represent real life.
ஐயோ, அவங்க யாராச்சும் பேசினா தானே பேச முடியும்.
Please play in moderation, take frequent breaks,
இல்லைடா இப்போ recording ஆகுதுல, இதில் கேட்குதான்னு கேட்டேன்.
அது கேட்கும், வீடியோ வந்ததுக்கப்புறம் கேட்கும்.
and play responsibly.
நான் பேசுகிறத கேட்டுனுமேடா இப்போ.
ஆமாம், இப்போ நீ பேசுறத கேட்டுன்னு தான் இருக்கும்.
அடப்பா விடை. என் பேர் தான் தனுஷ். நான் வந்து குருநானக் காலேஜில் படிக்கிறேன்.
என்னடா மேட்ச் எப்படா ஆரம்பிக்கும்?
பதினஞ்சு செகண்ட்.
இதுக்கே லேட் ஆகுது. இதுக்கப்புறம் உள்ளே போய்
இங்கே பாரு மேலே குச்சின்னு ஒருத்தன் ஓடுறான். டேய்
கையில் கண் எடுத்து சுடு.
அங்கே பாரு அதுக்குள்ளே போயிட்டான்.
போசா போயிரு. ம்,
M S H gaming two point O.
அது பாயிண்ட் போட விட மாட்டேங்கிறான் கேரக்டர்ஸில்.
இங்கே இங்கே பாரா வேணாம்டா டேய்.
ம், அது ஸ்க்ரீன்ஷாட் தான் எடுத்துட்டோமே.
ரெக்கார்டோட ஆகுதுடா பாத்தியா?
ம்,
ஏய் என்னடா குஸ்டா டேய்.
திருப்பி வருவார். என்ன பில்டப் பற்றியா? இந்த வெனம் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க போல.
எந்த எது புதுசாக வந்தாலும் பப்ஜிக்காரன் போட்டுறான் காசை போட்டு.
ம், இதுக்கு முன்னாடி காட்சிலா வர்சஸ் காங் கூட போடால.
ஆமாம்
ம், ஜம்ப் பண்ணுற இந்த பிச்சலின்னு ஒரு இடத்துல இருக்கு.
கரெக்டாக எங்கே
என்ன இடம் அது?
ஒன்று உல்ஃப் இதுக்கு போகலாம், கேசலுக்கே போயிடலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா கேசல் தான் வந்து கரெக்டு.
ம்,
கேசலில் செத்தாலும் ஒன்று ஒன்று சான்ஸ் கிடைக்கும்.
அப்படியா? இது என்ன புது ரூல்ஸாக இருக்குது?
இல்லை இந்த ஈவெண்ட்டுக்காக கொடுத்தான்.
மற்ற இடத்துல கிடைக்காதா?
மற்ற அங்கே பாரு செத்து போன மீன்றா
எங்க?
ஆரஞ்சு கலர்.
ஓ, உண்மையான மீனா?
இல்லை
பிளாஸ்டிக்கோ?
டிடி செத்ததான் தொடாதடா.
கா ஸ்லிப்பர் தானடா இது? உண்மையானதா இல்லை பிளாஸ்டிக்கான்னு டவுட்டாக இருக்கா? அதான் இல்லைனா எல்லாத்துக்கும் எறும்பெல்லாம் வந்திருக்குமே இங்கே. ஆமாம், பிளாஸ்டிக் தான் நினைக்கிறேன்.
டி அது க கல்லை அவன் மூத்திரம்
தெரியலையே.
இங்கேயே குதிரைலாம் இருக்கும். ஒருத்தன் வந்துட்டான்டா எவனோ ஒருத்தன்.
கை கன். ஓ, இதுவுமே இல்லையா? லூட் எடுக்கணுமா?
டெலிபோர்ட் ஆயிடலாம்.
ஆ, ஃபஸ்ட்டு லூட் எடுத்து கன் எடு.
மூந்திர கேந்திர போகிறான்டா. இங்கே என்ன இருக்கு? எவனோ ஒருத்தன் வருவான். ஒன்று இங்கே வருவான், இல்லை மேலே வருவான்.
ஒன் மினிட், சவுண்ட் இருக்கா? டேய், அட பாவி,
இன்னும் மேலே வருவான் இல்லை கீழே வருவான்டா. அதான்டா ஒரு பிரச்சனை. மேலே போயிடலாமா?
போ, தைரியமா போ. ஆ பயம் தைரியமா போற. மேலே தான் இருக்கிற மாதிரி காட்டுது. ஆ, எவனோ ஒருத்தன் பண்றான்னு நினைக்கிறேன். ஆ, சவுண்டு பக்கத்தில் கேட்குதுடா. அங்கே போ. ஆ, அந்த பக்கத்தில் இருக்கிற கதவு எடுக்கல இன்னும்.
நம்மக்கிட்ட கன்னே இல்லையேடா.
இது ஓகே. ஆ, பக்கத்தில் தான்டா இருக்கான். இங்கே தான்டா இருக்கான். என்னடா பட்டாசு வெடிக்கிற மாதிரி சவுண்ட் இருக்குது. ஃபஸ்ட் எய்ட் கிட் எடுத்துக்கோ, கண்டிப்பாக தேவை. நல்ல கன் ஏதாச்சும் இருக்கா? ஆ, அதை எடுத்துக்கோ.
தாம்சன்
ஆ ஆ ஆ ஐயோ, அது இது ஆச்சு, ஷார்ட் கன் அது. எனக்கு இந்த எஸ்எம்ஜி அந்த ஏகே ஃபார்ட்டி செவன் கன்னு தான் சொல்லுவேன். ஆ, ஒன்று வந்து மாட்டிக்கிச்சு மிஷின் கன். அது எடு. ம், தாம்சனை தூக்கி போடு.
ஏய் தாம்சன் பரவாயில்லடா.
அது ஷார்ட் கன் தானே அது?
ஆமாம் ஷா
அது இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சுடுவோம் இந்த கன்லாம். ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி இருக்கிற கன்லாம். ஆரம்பம் பின்னாடி காட்டுது.
ஃபஸ்ட்டு கன் எடுத்துருவோம்.
போதும், இதுவே இதை வச்சே சமாளிக்கலாம்.
உல்ஃபா மாற சீரம் கற்றுக்கணும். உல்ஃபா மாறிடுவோமா?
வேணாம் வேணாம், போய் நம்ம நான் சாதா மனுஷனாவா போய் சண்டை போடுறோம்.
உல்ஃபா மாறினாதான் எவனாச்சும் வந்தான்னு வையேன்.
யாரும் இருக்கிற மாதிரியே தெரியலையே. இந்த ஃபிக்ஷனை மட்டும் எடுத்திருந்தாங்கன்னா கேம் அப்படியே நல்லா ரியாலிட்டியாக இருந்திருக்கும். குதிரை மேலே உல்ஃபேற போதான்ற மாதிரி. அங்கே என்னடா பண்ணுற? தண்ணி குடிக்கிறியா? சூப்பர். ம்
மேலே போயிடலாமா? மேலே போனால் எக்கச்சக்கமா
போயிடு வா, ஒரு கை பார்த்துடலாம். மனுஷனா மாறிடு. உல்ஃபை சேவ் பண்ணி வச்சுக்க. இப்போ போ மேலே. கிரனேட்ல எதுக்கு ஆட கிரனேட்ல இருக்கிற கையில் வச்சுருக்க கன்னை வச்சு போடு.
இல்லைடா. என்ட்ராகும்போது ஸ்மோக்கு போட்டலாம்ல.
ஓ ஸ்மோக் ஆகுது. இப்போ பார்த்துட்டு ஸ்மோக்கை போடு, வேஸ்ட் பண்ணாத. எவனுமே இல்லைடா. இதுக்கு தான் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தால் அவங்க ஓடிடுவாங்கன்னு.
என்னடா எவனையும் காணோம்.
எத்தனை பேர் இருக்காங்க? எண்பத்தி மூணு பேரா? ஐயோ என்னடா ஒருத்தனுமே சாவலையா? யாரா தற்குறீங்க? எத்தனை பேரை வச்சு இத்தனை பேர் முடிக்கிறதுக்கு வந்து அரை மணி நேரம் போயிடும் போல.
எவனோ ஒருத்தன் வரான்.
அது இது காட்டுதுடா.
வவ்வாலா அது?
ரெட் ஆமாம் அப்படியே ஓடு. ஆ வந்துட்டான். எவன்டா அவன் என்ட்ரி கொடுத்தது கேவலமா. பேக் சைடை காமிச்சு என்ட்ரி கொடுத்தான் பார்த்தியா? அங்கேயே விழுந்தது நல்லா அவனுக்கு. எடு லூட்டடு என்ன? ம் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் கண்டிப்பாக தேவை. என்ன கன் எதுவுமே காணோம். இது என்ன கன்று? ரெட்டா எதுவும் ஷார்ட் கன் மாதிரி தான் இருக்குது. ஏ ரொம்ப அலசி பார்க்காத, டைம் ஆகிடும். எவனாச்சும் அந்த மாதிரி என்ட்ரி கொடுத்துட்டு போகிறான் திருப்பியும்.
எவனும்
தெரியல. ஏய் எவனோ ஒருத்தன் மேலே ஏறுறான்டா. ஆ போடு. ஆ செம. பாவம் ஏதோ பில்டப் கொடுக்கலான்னு சொல்லிட்டு மேலே ஏறி வந்தான். வந்த உடனே காலியா நம்ம. இப்போ எதிரிங்க எங்கே இருக்காங்கன்றது பார்க்கறது எப்படி?
என்னதுடா?
எதிரிங்க எங்கே இருக்காங்கன்றது பார்க்கறது எங்கே பார்க்கறது?
அது அது காட்டாது இதில்.
ச்சே, இந்த ஃப்ரீ ஃபயர் மாதிரி காட்டிச்சுன்னா சூப்பராக இருக்கும். இந்த ரெட் கலர் டாட்லாம் வரும் மேப்பில். என்னடா பண்ணுறேன்? என்ன கிளைமேட்டே மாறிடுச்சு.
இப்போதான் வேற ஒரு இங்கே பாரு, உள்ள ஒரு ட்ரெஷர் இருக்குடா.
ப்ரெஷரா? ஓப்பன் பண்ணி என்ன பண்ணுவ? அதுக்குள்ளே லூட் இருக்குமா? ம் எவனுமே காணோம்.
இங்கே பாரு, எக்கச்சக்க பொருள் வச்சுக்கிறா. க்ரோஸா தான் எப்பவுமே க்ரோஸா தான். ம் ம் என்னடா எயிட் எக்ஸ் போட்டு எடுக்க முடியல. என்னடா எவனும் வரமாட்டான் தெரியலையே. ஐயோ கன்னு மாறிச்சா.
என்ன கன் எடுத்த?
க்ரோஸா எடுத்தா அது
ஆ அதே எடு. அப்பா இந்த கன்று ஓரளவுக்கு சேஃப் தான். அப்படியே ஓடு. என்ன ஃப்ரெண்ட்ஸ் எவனுமே வர மாட்டேங்கிறான், கடுப்பாக இருக்கு. சுட்டாதான் ஜாலி, எவனுமே வர மாட்டேங்கிறான். ஏதாவது ஃபுட் ஸ்டெப் காட்டுதா?
எதுவும் காட்டலையடா.
ஏன் யாரும் வரல? கேசலில் வந்தால் இந்த செத்துருவோமோன்னு ஒரு பயத்தில் விட்டாங்களா? கண்டிப்பாக விளையாடுறவங்களுக்கு தெரியும் செத்தா இன்னொரு சான்ஸ் இருக்குன்னு. அதுக்காகவே கண்டிப்பாக இங்கே வந்துருக்கணுமே நிறைய பேர். நம்ம இது வரைக்கும் ரெண்டே கீழ் தான்டா எடுத்துருக்கோம். யாரும் மாட்ட மாட்டேங்கிறான். ஃபஸ்ட் எய்ட் கிட்ட எடுத்துக்கோ. ஒருத்தன் அவனா உல்ஃபான் பண்ணுறான். ஏ எங்கே எங்கே ஏன்டா கீழே இறங்கிட்டு ஏன்டா திருப்பி மேலே ஏறுற? சூப்பர். இதுக்கே டைம் சூப்பராக போகும்.
என்னடா
ஏய் வேற எங்கேயாச்சும் ஓடுறான், பரவாயில்ல அப்படியே போ.
இதுக்கப்புறம் எங்கே போகிறதுனே தெரியலையே.
எங்கேயாச்சும் பார்த்துக்கலாம். ஒரே இடத்துல இருந்தால் போர் அடிக்குது.
என்னாச்சு வெளியே அவனா அவன் தான் பாவம்டா.
எங்கேயோ ஒருத்தன் சுட்டான், ஆனால் எங்கே இருக்காங்கன்னே தெரியலையே. ம் ம் எண்பத்தி மூணு தாங்க. அதுக்குள்ளே அறுபத்தெட்டு ஆயிடுச்சா? பதினஞ்சு பேர் காலி. பதினஞ்சு பேரில் நம்ம ரெண்டு பேர் தான் கொண்டிருக்கோம். ம்
சரி நம்ம வெளியே போயிடலாமா?
போயிடு, வெளியே போயிடு. இதுக்கு மேலாம் கடுப்பு. செத்தாலும் பரவாயில்ல, போய் எதிரிங்களை போய் தேடுவோம். நம்மக்கிட்ட போதுமான அளவுக்கு லூட் இருக்குது.
வேற வழி இல்லை. ஆ
ம் எவனுமே காணோம். பரவாயில்ல, அடியே படல உனக்கு. குதிரையாடு ஓடிடலாம். எதிரிங்க எங்கே இருக்காங்கன்னு பார்ப்போம். ஐயோ ஐயோ ஏய் மாஸ் தான். ஃபுட் ஸ்டெப்பும் காட்ட மாட்டேங்குது வெளியே வந்ததுக்கு அப்புறமாவும். என்ன இது?
ஏய் ஸ்பெஷல் ரீஸ்பான் ஆக முடியாதுடா. ஸ்பெ இப்போ செத்தாலும் இன்னொரு தடவை வெளியே வரலாம்.
ம் அது பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு எதிரிங்க எங்கே இருக்காங்க?
ஜோன் எங்கே இருக்கு கரெக்டா?
குதிரை ரைடு தான் போயின்னு இருக்குமே தவிர ஒன்றும் வர மாட்டேங்குது.
ஐயோ எங்கேயோ போகுதுடா ஜோன், எங்கேயோ இருக்குடா, நாம் எங்கேயோ இருக்கிறோம்.
ஆஹா, எதிரிங்க அங்கே இருக்காங்களா? ச்சே, சீக்கிரமாக போய் ரீச் ஆக முடியுமா? இல்லை உல்ஃபு போடுறியா? உல்ஃப் இதோட ஸ்பீடாக போகுமா குதிரையோட?
இல்லை உல்ஃப் நம்மளுக்கு தேவைப்படும் போது வச்சுக்கலாம்.
ம் ஒரு டவுட்டு. ஓ, குதிரையிலே சுடுவானா? பரவாயில்ல, நான் இறங்குனதுக்கு அப்புறம் தான் சுட முடியும்னு நினச்சேன். போ போ போ. எவனோ இங்கேருந்து வருவானோன்னு ஒரு ஃபீலிங்கு. ஆனால் மேப்பில் தான் காட்ட மாட்டேங்குது.
மேப்பில் தெரியும் நடக்கிறது மட்டும்தான் காட்டுது. ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு போயிடலாம்டா.
அந்த ஜோனுக்குள்ளே, அந்த ஜோனுக்கே போய்டு, அந்த ரெட் கலர் ஜோனு.
இல்லை இல்லை இந்த இடத்துல போயிட்டு இந்த லூட் எடுத்துக்கலாம்.
ம்
கரெக்டாக அந்த இடத்துக்கு போகணுன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய அன்னைக்கு கிடச்சது தெரியுமா ஒரு சாவிலாம்.
ம் அது கிடைக்கும்ன்றியா? அதே இடத்துலடா வைப்பான். இன்னும் யாராச்சும் இருக்காங்களா?
இல்லை இருந்தாங்கன்னா போட்டு தள்ளிட்டு போக வேண்டியதுதான்.
இல்லையே. இப்போ இங்கே கூப்பிட்ருக்கல, வேணா வரானான்னு பார்ப்போம்.
ம் அது வரைக்கும் இங்கே ஒழிஞ்சிக்க வேண்டியதுதான்.
அவனுமே வராமல் தெரில.
ஜோன் வேற கிட்ட வந்துட்டே இருக்கு.
ம்
ஜோன் வர எவ்வளோ நேரம் ஆகுது? ஒன்று
ஜோன் ரெண்டரை நிமிஷம் இருக்கு.
எவ்வளோ இருக்கான் பாரு.
வந்தானா? போட்டு தாக்கு. வரான் வரான். எங்க? ஆ செம. நம்மள மாதிரியே உஷாரா யோசிச்சிருக்கான் பத்தியா, இங்க தானடா இருக்கு அப்படின்னு. ஏய் சீக்கிரம் ரீலோட் பண்ணி விடா, வந்துட போறாங்க.
பாத்தியா உஷாரா வர.
சூப்பரா வந்தான், சூப்பரா வந்தான் பத்தியா.
ஆ நினச்சப்பா யாரா
இல்லைன்னா வேற யாராச்சும் வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்மள மாதிரி ஒளிஞ்சிக்க ட்ரை பண்ணிருக்கான் போல.
அதில் ஃபுட் ஸ்டெப் பார்த்தேன் இந்த ஓரமாக.
யார் பெத்த புளிய வந்து செத்து போயிட்டான். சரி வெளியே போ, பார்த்துக்கலாம். வேற எங்கேயாச்சும் இருக்காங்கன்னு பார்ப்போம். ஐம்பத்தொம்போது பேர் தானே. Let's we try. அந்த எண்பத்தி மூணுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல.
ஓப்பன் பண்ணோடனே வருவான்டா.
எவனுமே காணுமே. ஏண்டா ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட அரை நிமிஷம் ஆயிடுச்சுடா.
ஐயோ வெனம். இது என்ன
என்னது கிரனேடா?
இது என்னன்னே தெரில.
தூக்கி போடு. சும்மா ட்ரை பண்ணுவோம். தெரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணலாம்.
எப்படி
ஓ ஃப்ளே ஃப்ளேர் இது.
இல்லை இல்லை ஃபஸ்ட்டு இதை முடிச்சுட்டு உள்ள ஜோனுக்கு உள்ளே போய் அதை போட்டலாம்.
ஆ போச்சுடா. அந்த ரெட் கலர் ஜோன் அங்கே இருக்கா? நான் மாறிடுச்சு. அவனும் வர மாட்டேங்கிறாங்களே. நான் ஒரு கில்லு மிஸ் ஆயிடுச்சு. ம் உடஞ்சிச்சா? ஏய் ஓ போயிடுச்சுடா.
இல்லை இல்லை குதிரை இருக்குது.
ஏய் லூட்டுக்கு ஃபோக்கஸ் பண்ணி செத்துற போறடா. சீக்கிரம் குதிரையடு. ஹெல்த் எவ்வளோ இருக்குது? எங்கே பார்க்கறதுனே மறந்துச்சு.
இங்கே ஃபுல்லாக தான் இருக்குது கீழே இருக்கு.
எங்கே? ஓ இதுவா? ஓகே. கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இருக்கு. என்னடா பண்ணிட்ட? ஓடு ஓடு. ஜோன் வேறு நம்மளை விட்டு போயிடுச்சு.
டேய் குதிரை போட்டு அழுத்தி புடி பூயாடி தான்.
ஓடு. நல்ல எஸ்கேப். நல்ல தூரமாக.
அங்கே இருக்கான் பாரு.
இப்போதைக்கு ரெட் ஜோன் எங்கே இருக்குது? போடு போடு. ம் மாஸ். அப்படியே போ.
ஏய் நாமளே செத்துட்டு இருப்போம்டா.
ஏன் ஹெல்த் இன்னும் கம்மியாக இருக்கா? ஐயோ ஆமாம். ஐயோ என்னடா இவ்வளோ கம்மியாயிடுச்சு ஹெல்த்து. ஹெல்த்தை போடுறான். ஐயோ இது வேறையா? ஓடு.
ஆனால் ஜோன் நிற்காம வந்துட்டுருக்கு. இன்னும் இன்னும் ஐம்பது செகண்ட் வரும்டா ஜோனு. போச்சுடா. ஓட ஓட ஓடு.
ஏன்னாச்சும் வச்சு ஏம் பண்ணி அடிச்சானா செத்துருவோம்.
ஆமாம், பட் அதான் ஒரே இடத்துல நின்னா ஜோன், ஒரே இடத்துல நின்னாலும் ஜோன் காலி பண்ணுறோம் நம்மள.
சைடில் ஒருத்தன் வரான்டா. சைடில் ஒருத்தன் வரான்.
அப்படியா? விட பார்த்துக்கலாம்.
ஏய் சுட்டானா போயிடுவோம்டா.
ஏ இன்னுமா ஏறல ஹெல்த்து. என்னடா இவ்வளோ ஸ்லோவாக இருக்குது? அப்படியே குதிரையை ஜம்ப் பண்ணிக்கினே இரு. என்ன குறி வச்சிடறான்னு பார்த்துடலாம். எங்கே இருக்கான் அவன்?
போயிட்டான் அவன்.
வந்துட்டான். நான் ஃப்ளைட் ஸ்ட்ரைட்டாக இருக்கான், சைடில் இருக்கான்.
அவன் போயிட்டான்.
இப்போ நில்லு, ஜோன் வரத்துக்கு லேட் ஆகும். சட்டுன்னு போடு. இன்னுமா ஹெல்த் ஏறல. ஹெல்த் போட்டே இல்லையா? ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ட போடுறா. ம் ஜோன் வந்துட்டு இருக்குது. இது வேறு இவ்வளோ நேரமா? இல்லை இல்லை வேணாம், வேஸ்ட் பண்ணாத. கொஞ்சம் இறங்குனதுக்கப்புறம் போடு. இப்போதைக்கு இதை வச்சு மெயின்டைன் பண்ணு. இப்போ ஓடு.
ஜோன் எங்கே இருக்குது? நாம் எங்கே இருக்கோம்?
ஏ ஜோன் அது ரெ அது ஜோனுக்கு பின்னாடி இருக்குடா. அதுக்குள்ளே அங்கே போகக்கூடாது. இன்னும் எத்தனை பேர் உயிரோட இருக்காங்க? நாற்பத்தெட்டு. ம் இப்போதான் ஒரு பாதி பேர்கிட்ட போயிருக்காங்க.
கிரிம்சன் கீ யூஸ் பண்ணிவிட்டு வேற ஒரு கிரிம்சன் கீ ஒன்று இருக்கும்.
எது யூஸ் பண்ணிட்டு? ம் சாவி எடுத்துட்டியா?
ஆ வேற ஒருத்தன் செட்டான்ல.
பரவாயில்லையே. ம் அவங்ககிட்ட இருந்திருக்கா? ஓ, நம்மளோட ஃபாஸ்ட்டாக இருக்கான். இங்கே பார்க்கும்போது லியோ படத்தில் விஜய் வருவானே குதிரையை ஓடி இருக்கு. ம் இங்கே யாரும் இல்லை. என்ன பண்ண போற? இது எதுக்கு டெலி போட்டா? ஓ குதிரையோட போறியா? சீக்கிரம் போ, போயிட போகுது. ஒன்றுமே ஆகல. நான் போன இடத்துக்கே திருப்பி வந்துட்டான்.
என்னடா crimson,
door தப்பான இடத்துல போட்டியா?
the crimson castle is not in this.
ஓ வெடிஞ்சே போச்சு.
என்னடா வெடிஞ்சிச்சு?
ஏதோ பிரச்சனையாக இருக்குது அந்த இதுக்கு.
அடப்பாவிங்களா,
சரி விடு, வேறு இடத்துக்கு ஓடு. வா, பக்கத்துலேயே ரெட் ஜோன் இருக்கு, வா அங்கே போய் சண்டை போடுவோம்.
எப்படி அங்கே போனால் செத்துருவோம்டா.
ஆ ஹெல்த்து தான் ஃபுல்லாக இருக்குல்ல, சமாளிப்போம்.
நாங்கள் பாம்பு போடுவோம்டா.
ஓ என்னடா இது? சரி நம்மளா போடுவோம், என்ன பண்ணுறது, வேற வழி.
ஏய் நாம போகிறது இல்லைடா, அவன் கேம் காரனே போடுவான், அதில் செத்துருவோம்.
ஆ ஓ என்னடா அது யுத்தம் பார்க்கலான்னு பார்த்தா விட மாட்டேங்கிறாங்களே.
ஜோன் ஆல்மோஸ்ட் சின்னதாகிடுச்சு. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? முப்பத்தி ஆறு. ம்
இல்லை பூயா அடிக்கிறது. இந்த வீட்டுக்குள்ளே போய் கொஞ்ச நேரம் ஒழிஞ்சிக்கலாமா?
ஹெல்த்து ஃபுல்லாக இருக்குல்ல?
ஆமாம், ஏன்னா ஜோனுக்கு நடுவில் இருக்கோம் நாம.
இவ்வளோ முன்னாடி வந்திருக்க அவசியம் இல்லை. பட் ஓகே, கரெக்டாக தான் இருக்குது. எவனும் வரா மாதிரி தெரியலையே.
அவன் வந்திருக்கான்டா. சொன்னாச்சும் வர வரைக்கும் வந்தானா போட்டில் வேண்டியதுதான் அவனை.
ம் ஐயோ ஆ போ, ஓடு ஓடு, பார்த்துக்கலாம். எங்கே இருக்க போகிறான்? இங்கே தானே இருக்க. பார்த்துடா, பின்னாடி இருந்து சுற்ற போகிறான். ஃபுட் ஸ்டெப் வேறு காட்ட மாட்டேங்குது. இங்கே இருக்கான். ஏய் இங்கேருந்துடாச்சான். ஏ பின்னாடிடா பின்னாடிடா. ஐயோ ஒரு அடியில் ஆல்மோஸ்ட் கால்வாசி எழுத்து போயிடுச்சுடா. பின்னாடி தான் இருக்கான். போ போ.
ஃபஸ்ட்டு குதிரை ஏற்று
ஏய் இங்கே தான் இருக்கான். பக்கத்தில் பக்கத்தில். இதுக்காடா இவ்வளோ பில்டப். ஒரு அடி மட்டும் கரெக்டாக வச்சுட்டு அப்படியே நிற்கிறான் பாரு. ஏய் அவன்கிட்ட ஏதோ ஏய் எங்கேருந்தோ சுட்டான்டா. பின்னாடியா? ஏய் ஹெல்த்து பாதி போயிடுச்சுடா. இவனை அவனை மட்டும் கொண்டுட்டு ஹெல்த்து போய் போட்டியா? சரி ஓகே. நான் கொஞ்சம் தான் ஏறி இருக்கு.
ம்
திருறா, எல்லா மெடிக்கெட்டும் காலி பண்ணுறாத. இப்போதைக்கு இது போதும்.
வரான் வரான் நாய். யார் நினச்சாங்கன்னு பார்ப்பானு.
பின்னாடி இங்கேருந்து அடித்தான்.
இல்லைடா அவன்தான்.
எது? யாரு? எங்கடா இருக்கான் இவனா?
அவன் சைட்லேருந்து அடிச்சான். குதிரை இங்கே தானே இருக்கு.
சரி முன்னாடி இப்போ பார்த்துக்கலாம்.
ஏய் ஃபஸ்ட்டு இது என்னடா இது? சாணி.
சரி
இங்கே ரெண்டு சைடும் சுற்றுது.
எங்கேருந்து அடிக்கிறாங்க பாரு. கதவு முடியுதோ?
கால் பண்ணு,
கால் பண்ணனா என்ன?
கால் பண்ணு.
ஆமாண்டா. ஹலோ, ஆ என்ன என்ன சுச்சுவேஷன் அங்கே? உனக்கு வீட்டில் விட்டாங்களா இந்த டைமுக்கு? சரி. ஏய் இன்னைக்கு கிராணி த்ரீ ட்ரை பண்ணேன்டா. எலக்ட்ரிக் சுவிட்ச் மட்டும் எடுக்கிறதுக்குள்ளே போட்டாங்க. சார் ரொம்ப கஷ்டமாக இருக்கா கிராணி த்ரீ? முடியல. கிராணி த்ரீயேவா? ஆனால் ஒன் இப்போதைக்கு ஒரு எஸ்கே முடிச்சிட்டோம். ஸோ இப்போதைக்கு இது போதும். த்ரீயே ட்ரை பண்ணலாமா? விளாட தெரியல.
இப்போ வரேன் பாரு. அப்படி சொல்றது இன்னும் என்ன செலெக்ஷன் வரல. நேற்று ஒருத்தன் கமெண்ட்ல எப்போ வரும்னு கேட்டிருக்கான். அவனே பயமா இருக்கு. ஐயோ அவனே வந்துட கிந்திர போகுது. யார் சொன்னா அட்லீஸ்ட் ஒரு எஸ்கேப் பண்ணா நல்லா இருக்கும். ஓ ஓ வரேன். ஓ
இங்க பாரு, இங்க உக்கா-
வாடா கிளம்புவோம்.
ஏய் இங்க ஒருத்தன் உக்காந்துனுக்குறான்டா பின்னாடி.
சுட்டியா சுடுறா.
ஏய் சுட முடியலடா. இப்போ கு- இப்போ உக்காந்தா கீழே குதிச்சுனா செத்துருவான்டா.
ஏன்டா ஹெல்த்து தான் இருக்குல்ல. வா போய் ஒரு கை பார்த்துடலாம்.
ஏய் அடிக்கிறான்டா, எல்லா இடத்துலேருந்து அடிக்கிறான்டா போட்டு.
வெடிகுண்டா போடுறான், சுடாதானே செய்கிறான்.
ஏய் புல்லட் நம்ம இப்போ இறங்கினோடனே லைஃப் குறையும்டா. அதான் ஒரு பிரச்சனை.
இது வேற என்னடா பண்ணுறது?
இங்க போறா,
கடைசியில் நம்மை ஒளிந்தி விட்டுற மாதிரி ஆயிடுச்சு. சரி இறங்காம அப்படியே சுடு குதிரையிலேயே.
அவள் தான் எக்கச்சக்க லூட் எடுத்தாச்சு.
அதை எடுத்து என்ன பிரயோஜனம்?
இங்க பாரு, ராக்கெட் லான்ச்சர்லாம் விட்றான்டா.
கொலை பண்ணணுமே. ம் ம் எதிரிங்க இருக்கிற இடத்துக்கு போ,
எதிரிங்க இருக்கிறதுடா.
நான் ஒரு கை பார்த்துட்றேன்.
இந்த நான் ஒரு வீட்டில் எகிரி குச்சிடுறேன்.
சாய் வரான்னு சொல்லியிருக்கான்டா.
வர சொ-
வந்துட்டான். ம் அம்மா எப்போ அடிக்க ஆரம்பிச்சான். ஏய் இன்னொருத்தன் எங்கேருந்து சுடுறான்டா.
எப்படியாச்சும் தெரியுமாடா.
இதான் திடீர்னு டொப்பு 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 டொப்புன்னு அடிச்சுது. என்ன பச்சை கலர் வேற நமக்கு அதிகமாக வந்துச்சு, செர்க்காயிடுச்சு. வா இப்போதான் வா இப்போதான் இறங்கிட்டோம்ல, இனி தைரியமாக இருக்கலாம். இறங்கு.
ஏய் ஒரு ரெக்கார்ட் பண்ணலையா?
ஆம் இல்லை இப்போ ஒரு பத்து செகண்ட் மட்டும் பண்ணல. ஆ அப்படியே வெளியே போய்டு. மெட்கிட் இருக்குல்ல போகிறாங்க. ம் அவ்வளோதான், இப்போ கிளம்பு.
இப்போ கிரனைட் கிரனைட் போட்டான்னா அவன் அவனும் ஆறு பேர் தான்டா இருக்காங்க.
உள்ளே. ஓ அதுக்குள்ளேயே நிறைய பேர் செத்துட்டாங்களா?
ஏய் இதான்டா லாஸ்ட் ஜோனு.
ஐயோ சற்று கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். ஆனால் இது வரைக்கும் நம்ம ஏழை கில் தாண்டா பண்ணியிருக்கோம். அப்புறம் எண்பத்தி மூணு பேரில் ஏழு பேர் தானே நம்ம கொண்டிருக்கோம். ஏய் ஃபுட் ஸ்டெப் வருது. ஆ இங்கே தான் வரான். ஆ போடு போடு. ஐயோ ஏய் செம்ம டார்கெட்ரா. ஆ போடு போடு போட்டான்டா. வெடிக்கிட்ட போ போட்டான்டா. ஓடு ஓடு ஓடு. கொஞ்சம் அப்படி தவழ்ந்துன்னு போ.
ஏய் வெயிட் பண்ணு.
ஆ எங்கேயோ ஓரமாக ஒழிஞ்சிக்கோ, வந்துட போற. வர்றான்டா. டேய் ஐயோ ஐயோ முடிச்சு விட்டான்டா. முடிச்சு விட்டுட்டான்.
ஏய் அவனை பார்க்கலன்னு நினச்சேன்டா.
ஏய் செம்ம டார்கெட்ரா. அவன் கரெக்டாக ஜன்னலாண்டே நின்னுந்தான்டா. சுட்டுருந்தா முடிஞ்சிருக்கான்டா. சே ஒரு ரெண்டு செகண்ட் மிஸ் பண்ணதுனால என்ன ஆயிடுச்சு பாத்தியா இப்போ?
சரி நான் அவனை வெடி குண்டு போட்டேன்.
ஆனா ஆனா அவன் நின்ன டார்கெட் செம்மையா இருந்ததுடா. ஃபர்ஸ்ட் அவன் நிற்கும் போது அப்படியே அழகா இந்த ஆடு ஆடு தலை காட்டுற மாதிரி.
ஏய் அவன் நம்மளோட பவர்ஃபுல்லாக வேற எதுவும் வச்சிருந்தான்டா.
இல்ல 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 ஆனா ஒரு ரெண்டு செகண்ட் அவன் டைம் வேஸ்ட் பண்ணி அப்படியே சும்மா நின்னுந்தான் அவன்.
ஆக்சுவலாக நம்ம கிட்ட ஆட்டோமேட்டிக்காக ரீஸ்பான் ஆகிற போல ஒரு பொருள் இருந்துச்சு. நம்ம செத்துட்டு.
ம்.